இன்றைய News 8G முக்கிய செய்தி. இரவு சுமார் 2 மணி அளவில் திடீரென ஏரியில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் அம்பேத்கர் தெருவில் சுமார் 30 வீட்டுக்கு மேல் தண்ணீர் புகுந்து மக்கள் அவதிக்குள்ளாகினர் மற்றும் வீட்டில் உள்ள பொருட்களும் சேதமடைந்து மிகவும் மோசமான நிலையில் அப்பகுதி காணப்படுகிறது. இந்த ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர், ஊராட்சி செயலாளர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர், கிராம நிர்வாக உதவியாளர், BDO அலுவலர் ஆகியோர் பார்வையிட்டனர். மேலும் ஊராட்சி சார்பாக 150க்கும் மேற்பட்ட உணவுப் பொட்டலங்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் சுகாதார சீர்கேடு, நோய் ஏதும் வராமல் இருக்க மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர்.
நீங்க இங்க தான் இருக்க. அவங்க
அப்படி தட்டி விட்டா ஓடிடும்.
கொஞ்சம் முன்னாடி தள்ளண்ணா.
போதும் விடு, அவ்வளோதான். இன்னும் எடுத்தானா? ஆமா, அவ்வளோதான் விடுங்க. போதும், அவ்வளோதான் விடுங்க. இதுல வந்தா போதும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அதுலயே போனா போதும்.
கொஞ்சமா போவோம். அது ஒண்ணும்
அண்ணா, அந்த இதுதான்.
போடுங்கடா.